வணக்கம், நெருப்பு தமிழன். இந்த அம்மா சின்மயி அந்த மையி இந்த மையின்னு வந்து ஏதோ மிகப்பெரிய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து நான் வந்து எதையும் வந்து ஆதாரப்படுத்தி இல்லை இது நியாயம் அது தவறு அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. ஆனால் அந்த அம்மா நான் பேசின பதிவுகளை நான் கேட்டேன். ஆனால் எனக்கு வந்து இது இந்த சினிமா பதிவுகளுக்கு பதிவு பண்ணுறதை வந்து நான் உண்மையில ரொம்ப கேவலமாக நினைக்கிறேன். எனக்கு அது பிடிக்கவும் இல்லை. இருப்பினும் வந்து இந்த சமுதாயத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விடயங்களில் வந்து நம்ம தலையிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இந்த அம்மா சின்மயி வந்து 2004லயோ 2005லயோ எங்கோ சுவிட்சர்லாந்து நாங்கள் போயிருந்தோம். ஐயா வந்து கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து என் கூட வந்து ஏதோ நடந்துக்க முயற்சிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 13 வருடங்களுக்கு பிறகு இன்னைக்கு ட்விட்டரில் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், உண்மையிலேயே ஒரு மானம் உள்ள ஒரு பெண்களாக இருந்தால் இத்தனை 13 ஆண்டு காலம் யாராவது நீங்கள் காத்துக்கிட்டு இருப்பீங்களா? ஒரு வந்து அதாவது 13 ஆண்டு காலம் உங்களுடைய மானம், உங்களுடைய வெக்கம், உங்களுடைய இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு 13 ஆண்டுகளாக நீங்கள் காத்து கொண்டு இருந்துட்டு 13 ஆண்டுகளுக்கு பிறகு என்னை வந்து இவர் வந்து இதுக்கு முயற்சி பண்ணாரு அதுக்கு முயற்சி பண்ணாருன்னு யாராவது வந்து இந்த காலத்தில் சொல்லுவாங்களா? இது வந்து தமிழ் திரை, நீங்கள் இது வந்து தமிழர்களினுடைய மரபே கிடையாது. ஒரு இன்னைக்கு தன்னுடைய உடம்பின் மேல வந்து ஒரு கைப்பற்றுச்சுன்னு சொல்லிட்டு எத்தனை பெண்கள் இறந்த எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க. தான் காதலித்தவனை கல்யாணம் செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைகள் எத்தனை பெண்கள் தற்கொலை செய்து கொண்ட பெண்கள் இந்த தமிழகத்தில் இருக்கிறாங்க. அதே போல பள்ளிக்கூடங்கள்ல படிக்கும் பொழுது தான் விரும்பிய ஒருத்தனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி பள்ளிக்கூடத்திலிருந்து ஓடிய பெண்கள் எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க. 13 ஆண்டுகள் வந்து இந்த அம்மா காத்துக்கிட்டு இருக்குமா? 13 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அம்மா வந்து ட்விட்டர்ல பேசுமா? அதுக்கப்புறம் வந்து இப்பதான் சொல்லுமா என்னுடைய கணவர்கிட்ட அனுமதி வாங்கினேன் அப்படின்னு சொல்லுமா? அவன் கணவனா இல்ல மாமா வேலை பார்க்கிறவர் அவரு? அவர் கணவனா இல்ல மாமா வேலை பார்க்கிறவர் அவரு? என்ன நான் கேள்வி கேட்கிறேன். இப்ப என் மனைவியை எடுத்துக்கிறேன். இப்ப என் மனைவி வந்து என்கிட்ட வந்து இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்துருச்சு, அதனால நான் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதை நான் ஏத்துப்பேனா? இல்ல உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பெண்ணா இருந்துச்சுன்னா இன்னைக்கு வந்து இவங்களை தான் நினைச்சவங்களை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிலர் கல்யாணமே யாருக்குமே நடக்காதுன்னு கூட வச்சுக்குவோம். அப்படி காலகட்டங்கள்ல ஒரு நல்ல பெண் என்ன செய்யணும்? ஒரு சில ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு அசம்பதங்கள் நடந்திருக்கலாம், இல்லை நடந்திருக்காமலும் போகலாம். அப்ப என்ன செய்வாங்க? அதை வந்து தன்னுடைய வாழ்க்கைகள் எல்லாம் வந்து அதை மறைத்து இல்லை அதன்படி தான் போவாங்க. அதுதான் மாண்பு. இதை வந்து 13 ஆண்டுகளுக்கு பிறகு இது இப்படி நடந்துச்சு அது அப்படி நடந்துச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சரி, அவர் வந்து ஏற்கனவே உங்களுடைய உங்ககிட்ட ஏதோ தவறாக நடக்க முயற்சி பண்ணாருன்னு சொல்லியிருக்கிறீங்க. எதுக்கு திருமணத்திற்கு அழைச்சிங்க? திருமணத்திற்கு அழைத்து அதன் பிறகு எதுக்கு நீங்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நீங்க ஒரு காரணம் சொல்றீங்க? இதெல்லாம் யாரும் ஏத்துக்க முடியாது. எதுக்கு திருமணத்துக்கு கூப்பிட்டீங்க? நான் உண்மையிலே கேட்கிறேங்க, 10 கோடி என்கிட்ட கொடுத்து நீ எனக்கு இந்த தப்பு பண்ணா நான் பண்ண மாட்டேன், அப்படி உங்களுக்கு பணத்தை அப்படி வந்து பணம் சம்பாதிக்கணும், அப்படி பாட்டு பாடணுமா? ஏன் அப்படி என்ன இருக்கணும்? ஒரு பெண் வந்து ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னா நீங்க ஏன் சினிமாவுக்கு போறீங்க? எதுக்கு பாடுறீங்க?
அப்படிப்பட்ட பொழப்பு தேவையில்லையே, அப்படிப்பட்ட தொழில் தேவையில்லையே. ஏன் தொழில் உங்களுக்கு என்ன தொழில்? அப்படி தொழில் இப்ப நாங்கெல்லாம் எப்படியோ சம்பாதிக்கணும்னா, ஏமாத்தி சம்பாதிக்கணும்னா எப்பயோ சம்பாதிச்சிருப்போமே. ஏன் இத்தனை வருஷம் நாங்கெல்லாம் போராடுறோம்? ஏன் நாங்கெல்லாம் கஷ்டப்படுறோம்? இல்லை என்னமோ என்னமோ இந்த சினிமா தொழில் வந்து என்னமோ உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில். இந்த சினிமா தொழிலாலதான் இந்த நாடு அழிஞ்சிச்சு. தமிழர்களுடைய பண்பாடும் கலாச்சாரமும் முன்தோன்றி மூத்த குடின்னு சொன்னா இதை அழிச்சதே இந்த சினிமா தான். இந்த சினிமாவில் எப்படி எப்படி ஆடுறீங்க? இதையும் அதையும் காட்டிக்கிட்டு எல்லாத்தையும் திறந்து போட்டுவிட்டு உங்களோட பொழப்பு சிரிப்பா சிரிக்குது. எத்தனை புருஷன், எத்தனை கள்ள புருஷன், எத்தனை காதலை, ஒரு பொழப்புல உங்களுக்கு. நீங்க எல்லாம் வந்து சினிமாவை பத்தி பேசுறீங்க. இதுல வேற பாடகியா, பெரிய பாடகி. என்னையா பாடகி? பாடகி பாடுறதுனால ஒலிம்பிக்ல பதக்கம் கொடுப்பாங்களா? இல்ல நீங்க எல்லாம் பாடுறதுனாலயோ இல்ல ஆடுறதுனாலயோ இல்ல இந்த நாட்டுக்கு எதுவும் வந்து மக்களுக்கு விவசாயிகளுக்கும் இருக்கக்கூடிய இங்க போராடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் மாணவர்களுக்கும் மீனவர்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துருமா? என்னையா பாடகி, என்னையா பாடகி? பெரிய ஏஆர் ரஹ்மான் என்ன கிழிச்சார் ஏஆர் ரஹ்மான்? என்ன இந்தியாவில் ஒலிம்பிக் பதக்கம் வாங்கி கொடுத்தாரா? யார் யா ஏஆர் ரஹ்மான் கேட்கிறேன். என்னையா பையன் என்ன பண்ணிருப்பாங்க இந்த தமிழகத்திற்கு? என்ன பண்ணிருப்பீங்க? என்ன பண்ணி மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பாட்டு பாடுவீங்க, வேற என்னத்தையா கிழிப்பீங்க? நீங்க என்னத்தையா செஞ்சிருக்கிறீங்க? சினிமா சினிமான்னு பேசுற எல்லாரையும் வந்து இந்த தமிழகத்துல ஒழிக்கப்பட வேண்டியது சினிமா தாயா. சினிமானாலதான் அந்த நாடு அழிஞ்சு போச்சு. முதல்ல அந்த சினிமாவை ஒழிக்கணும். இந்த சினிமாவை ஒழிச்சா மட்டும்தான் இந்த நாடு முன்னேறும். அதெல்லாம் விட்டுட்டு என்னமோ ஏஆர் ரஹ்மான், பெரிய ஏஆர் ரஹ்மான் என்னமோ வானத்திலிருந்து மேல இருந்து குதிச்சு இவர் வந்து இந்த நாட்டுக்கு செஞ்சுட்டார், இவர் பாடினதுனால மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், இந்த கதிராமங்கலம் பிரச்சனை, எல்லா பிரச்சனை, தூத்துக்குடி பிரச்சனை எல்லாம் நின்று போயிடும். அவன் அவன் பொழப்புக்காக இன்னைக்கு வந்து இந்த ஊரை ஏமாத்தி, உண்மையில அதான் சொல்லுவேன், சினிமா என்பது என்ன? சினிமாவில் இருக்கிறவங்களாம் என்ன பெரிய நேர்மையான முறையில் சம்பாதிக்கிறீங்களா? இல்லை நீங்க சம்பாதிக்கிற காசை வந்து கணக்கு சொல்றீங்களா? இல்லை இந்த மக்களுக்கு இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்றீங்களா? ஏயா நீங்க வாங்குற சம்பளத்திற்காக 10 ரூபாய்க்கு போக வேண்டிய இன்னைக்கு டிக்கெட்டு அவன் 1000 ரூபாய் கொடுக்குறான், 5000 ரூபாய் கொடுத்து முதல் நாள்ல பாக்குறான். இதை விட அயோக்கியத்தனம் என்ன இருக்கு? இதுல சினிமாவில் இருந்துகிட்டு வேற பேசுறது வேற. நாங்க நீதியா இருக்கிறோம், நேர்மையா. சினிமாங்கிற தொழில் என்ன? சினிமா என்பது என்ன? சினிமா என்பது விபச்சாரத்திற்கு முதலாக செல்லக்கூடிய முதல் தொழில் அதுதான் விபச்சாரம். விபச்சாரத்திற்கு முதலில் ஈடுபடுத்தப்படுவது சினிமா தான். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. நீ விபச்சார தொழில இருந்துகிட்டு ஏன்னா இதுக்கு கூப்பிட்டாங்க, அதுக்கு கூப்பிட்டாங்க, பெண்களுக்கு பாலியல் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு அது இல்லை. எத்தனை பெண்கள் சினிமாவில் படிச்ச, சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற எத்தனை பெண்களுக்கு எத்தனை திருமணம், எத்தனை விவாகரத்து, எத்தனை கள்ள தொடர்பு, எத்தனை பேரை வச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த பெண்களினுடைய பழக்க வழக்கங்கள் என்னென்ன, பூரா மதுவும் புகையும் அடிச்சுக்கிட்டு எல்லா விதமான அநியாயங்கள் அட்டகாசங்களும் பண்ணிக்கிட்டு போற இடங்கள் எல்லாம் அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு என்ன நீங்க அநியாயம் அட்டகாசம் பண்ணல? இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிக்கிட்டு எதுக்கு? சரி, திரைப்படங்கள் இல்ல, நான் கேள்வி கேட்கிறேன், திரைப்படங்கள்ல ஒழுக்க வேணும்னா எதுக்கு பொம்பளைங்க பூரா அவுத்து போட்டுக்கிட்டு ஆடுறீங்க? எதுக்கு இத்தினூண்டு இத்தினூண்டு பிட்டு ஜாக்கெட்டை போட்டு தூக்கிக்கிட்டு அலையிறீங்க? நான் கேள்வி கேட்கிறேன், உங்களை நான் கேள்வி கேட்கிறேன். என்னமோ திரைப்பட இயக்குநர்கள் அந்த நாட்டுக்கு ஏதோ கிழிச்சிட்ட மாதிரி பூரா நீங்க எல்லாம், யோ நான் கேட்கறியா, உங்க வீட்டுல உள்ள பொம்பளை பிள்ளைங்களை கூப்பிட்டு இத்தினூண்டு பிட்டு ஜாக்கெட்டை போட்டு தூக்கி வச்சுக்கிட்டு அலையின்னு சொன்னா எவனா கேட்பியா? இல்லை உன் பொண்டாட்டியை விடுவியா? ஆனா எவ்வளோ ஒருத்தி எங்கேயோ கூட்டிக்கிட்டு வந்து அவளுங்களை வச்சுக்கிட்டு இங்க தொழில் பண்ணி அதை அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை மாத்தி இதுல வேற அவர் அதை செஞ்சுட்டாரு, இவர் இதை செஞ்சுட்டாரு, இவங்க இதை பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பு. இவர் ஏஆர் ரகுமான் ஏதோ இவர் அறிமுகப்படுத்தினார், அவர் ஏஆர் ரகுமான் அறிமுகப்படுத்தி ஏஆர் ரகுமான் வந்து சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? இல்ல ஆஸ்கார் அவார்டு வாங்கினதுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போச்சா? இதனுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு இதனுடைய நோக்கம் என்ன? 28 பேர் இன்னைக்கு விடுதலைக்காக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கின்ற இந்த சூழல்கள்ல இன்னைக்கு இங்க கை வைக்க வச்சாரு, அங்க கை வைக்க வந்தாரு. இந்த பிரச்சனை இன்னைக்கு 3 மண்டலங்கள்ல மீத்தேன் ஈத்தேன் கொண்டு வரப்பட்டது, கையெழுத்திடப்பட்டது. இது எல்லாம் மறைக்கிறதுக்காக, இந்த பிரச்சனைகள் எல்லாம் மூடி மூடி மறைப்பதற்காக இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற நாடகம். இதை அறியாத இந்த சமுதாயம் பாழா போகுது, இதை அறியாத இந்த சமுதாயம் செத்து போகுது, இதை அறியாத இந்த சமுதாயம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. முதலில் நான் மட்டும் முதலமைச்சரா வந்தேன் அப்படின்னா இன்னைக்கு சொல்றையா, முதலில் திரைப்படங்களை தான் ஒழிப்பேன். அது யாராக இருந்தாலும் சரி. அதுபோல திரைப்படங்கள்ல நடிக்கிறதுக்கு எவன் விருப்பப்பட்டாலும் சரி, ஒரு உன்னுடைய இடுப்பு கூட தெரியக்கூடாது, அப்படிப்பட்ட திரைப்படங்கள்ல மட்டும்தான் நடிக்கணும்னு சட்டத்தை உருவாக்குவேன், நான் செய்வேன். ஏன்னா இந்த திரைப்படங்கள் மூலியமாக மட்டுமே இந்த சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கின்றது, இந்த சமுதாயம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது எவனாக இருந்தாலும் சரி, நான் சொல்லுவேன், திரைப்படத்தில் நடிச்சுட்டு நாட்டை காப்பாற்றுவெல்லாம் நல்லவனே கிடையாது. திரைப்படம் என்பது இந்த நாட்டை அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த திரைப்படங்கள்ல அந்த காலங்கள்ல இருந்து எடுத்துக்கோங்க, இது வரைக்கும் சிலுமிசம் செய்யாத நடிகர் நடிகைகள் உண்டா? அவர் அவருடன் சிலுமிசம் செய்தாரா அப்படின்னு போட்டு டிஆர்பி ரேட்டிங் போட்டு சம்பாதிக்கிறீங்க. இப்ப இந்த ஊடகங்கள் பூரா அவர் தொட்டாரா தொடலையா, எங்கு தொடுவார் அப்படின்னு போட்டு சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க எல்லாம் இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இது வந்து ஒழுக்கமா? இது ஒழுக்கமா? ஒரு பெண்ணை 13 ஆண்டுகளுக்கு முன்பு தொட்டாரா தொடலையான்னு சொல்லி ஒரு பெண்ணு வந்து இன்னைக்கு வந்து பேசுதுன்னா இது ஒழுக்கம் உள்ள பெண்ணா? இது ஒழுக்கம்? இது என்ன சினிமாவில் இருந்துகிட்டு ஒழுக்கத்தை பத்தி பேசுறீங்க? சினிமா என்பது என்ன? எனக்கு என்ன ஒரு கேள்வி தோணுதுன்னா, நான் வந்து விபச்சாரம் பண்றேன், ஒரு நாளைக்கு நான் விபச்சாரியா வந்து இத்தனை பேர் கூட நான் வந்து சந்தோஷமா இருக்கிறேன், ஆனால் என்னை போன்ற ஒரு ஒழுக்கமான பெண் உலகத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சினிமா தொழில் என்பது என்ன என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு சினிமாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு எத்தனை புருஷன் எத்தனை பொண்டாட்டி என்ன நடக்குதுங்கிறது எல்லாருக்குமே இந்த சமுதாயத்தில் தெரியும். இந்த சினிமாவால இன்னைக்கு இருக்கிற பூரா குடிகாரனாகவும், இன்னைக்கு இருக்கிற பொண்டாட்டிகள் பூரா கள்ள தொடர்புகள் ஏற்படுத்துவதாகவும், இன்னைக்கு இருக்கிறவன் பூரா கள்ள பொண்டாட்டிகளை வச்சு கொண்டதாகவும் உருவாக்கியதான் இந்த சினிமா தான். இந்த சினிமாவினால் தான் இந்த சமுதாயம் அழிந்தது எனக்கு கூறுவேன். இந்த சினிமாவில இருந்து தான் இன்னைக்கு முதல்வர்களும் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சினிமானால தான் இந்த நாடும் அழிந்து கொண்டிருக்கின்றது. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதை நான் அடிச்சு சொல்லுவேன். இன்னைக்கு திரைப்படங்கள் மூலியமாக எந்த பயனும் இல்லை. திரைப்படங்கள்ல நான் நாளைக்கு ஒரு பதிவுகள் போடுறேன், அறிவுபூர்வமானதாக. இந்த இது வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாயங்களில் எவரும் சொல்லாத கருத்துக்களை ஆதாரங்களோடு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோடு இது எல்லாத்தையும் ஆதாரபூர்வங்களை திரட்டி நாளைக்கு நான் பதில் கேட்கிறேன். நீ இதுல பேசுறாங்க பாலியல், என்ன பாலியல்? அயனாவரத்துல ஒரு சின்ன பொண்ணை 18 பேரை எத்தனை பேர் சேர்ந்து கெடுத்தா அதற்கு குரல் கொடுக்கல நீங்க, அதற்கு குரல் கொடுக்கல. 1.5 மாதங்களுக்கு முன்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய அச்சாரப்பட்டி என்கின்ற ஒரு ஊமை பெண்ணை ஒரு கிராமத்துல, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊமை பெண்ணு ஒரு கிராமத்துல கெடுத்து சிவகங்கை மருத்துவமனையில அந்த பொண்ணு இறந்தே போச்சு. எவனும் குரல் கொடுக்கல. எத்தனை கற்பழிப்பு, எத்தனை கொலைகள், இதெல்லாம் விட்டுருங்க. ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடியே, அதாவது ஒரு ஆண்டுக்கு 1,60,00,000 பேர் இன்னைக்கு தமிழகத்தில், இந்தியாவில் மொத்தம் ஒட்டு மொத்தம் பாலியல் பலாத்காரத்தினால் சிறு குழந்தைகள் முதல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு தெரியும்? இதை பற்றி எந்த அரசாங்கம் சொல்லியிருக்கு? எது இங்க நடக்குது? டெல்லியில நடக்குது அதிகமா. 80% டெல்லியில நடக்குது. எங்க? இந்தியாவினுடைய தலைநகரம். இதை தடுத்திருக்க இதுவரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமாவது முன்னுதாரணமாக இருந்திருக்கா? இல்ல நீங்க முன் ஏற்பாடு செய்திருக்கிறீர்களா? இல்ல சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா? இல்ல பாலியல் பலாத்காரம் செய்யறானே ஆட்டோ டிரைவர் ஸ்கூலுக்கு கூட்டு போறவன், ரிக்ஷால கூட்டிக்கிட்டு போறவன், பொம்பளை பிள்ளைங்களை, சின்ன பிள்ளைங்க, 5 வயசு பிள்ளைங்களை பாக்குறவன், இன்னைக்கு எங்க திண்டுக்கல்ல எத்தனை திண்டுக்கல்ல ஒரு போன ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சின்ன குழந்தை ஒருத்தர் செஞ்சானவன் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? எதையுமே செய்யல. என்னமோ இந்த அம்மா வந்து என்னமோ பாப்பா இந்த அப்பாவை வந்து அவர் கூப்பிட்டு மடியில உட்கார வச்சு அவர் வந்து தொட்டுவிட்டாருன்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. இதுக்கு வேற ஆதரவுகள் வேற, எவ்வளவோ ஆதரவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க சினிமாவினால இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தின் கலாச்சாரம், இந்த சமுதாயத்தின் ஒழுக்கம், இந்த சமுதாயத்தின் பண்பாடு, முன்னோடி இந்த உருவான இந்த மொழியினுடைய தொன்மை அனைத்துமே அழிஞ்சு போச்சு. அனைத்தும் அழிஞ்சு போன இந்த ஊர்ல, இந்த தமிழகத்துல இன்னைக்கு இன்றும் இன்னைக்கு தமிழகத்தில் வரலாறு என்கின்ற ஒன்றும் இருக்கின்ற ஒரே ஒரு மொழினா இன்னைக்கு தமிழ் மொழி மட்டும்தான். தமிழர்களுக்கு மட்டும்தான் சொந்த பந்தம்ங்கிற ஒன்றே இருக்கு. எல்லா ஊருக்கு போனாலும் சிஸ்டர் பிரதர்ஸ் கிடையாது பெண்களை. ஆனா இங்க தமிழகத்துல மட்டும்தான் எல்லா விதமான சொந்த பந்தங்களையும் குறிப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருப்பது தமிழகம் மட்டும்தான். இன்னைக்கு இங்க எல்லா விதமான கலாச்சார சீரழிவுகளும் ஏற்படுத்தியது எது? சினிமா.
இதுல நீங்க எல்லா விதமான இத்தனை ஆண்டு காலமா நீங்க என்னென்ன செஞ்சீங்களோ, எங்கெங்க போனீங்களோ, என்னென்ன பண்ணீங்களோ, இதெல்லாம் விட்டுவிட்டு ட்விட்டர்ல எழுதுறாங்களா, இதுக்கு வந்து எல்லாரும் பதில் சொல்லணுமா, இதுக்கு வந்து இது சொல்லணுமா? இது ஒரு பொழப்பு, இது ஒரு பொழப்பு. இதெல்லாம் ஒரு நாடு. நம்மளுடைய நாடை நினைக்கும் பொழுது நாமளே வந்து மூஞ்சில ஆசிட் ஊத்திக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து எனக்கெல்லாம் வேதனையா இருக்கு. நீங்க இதை பற்றி நீங்க பேசும் பொழுது இன்னொன்னு சொல்றேன், அந்த நடிகைகளுக்கெல்லாம் யாரும் இந்த இப்படி வந்துக்கிட்டு இப்படியெல்லாம் தெரியாதீங்க. ஏன்னா நீங்கெல்லாம் உங்களை எல்லாம் அங்க தொடுகிறார்கள், இங்கு தொடுகிறார்கள், படுக்கைக்கு அழைக்கிறார்கள், எங்களை இங்கே கூப்பிடுகிறார்கள். அப்புறம் இப்படி திருந்தேன்னா உன்னை கூப்பிடாம என்ன பண்ணுவானுங்க, என்ன பண்ணுவானுங்க? இது எல்லாருடைய இயல்பு, மனிதர்களுடைய இயல்பு. எதுக்கு காட்டுறீங்க? அப்படி வந்து காட்டி நீங்க சம்பாதிக்கணுமா? அப்படி நீங்க இந்த சமூகத்துல வரணுமா? இந்த அம்மாவுக்கு நான் கேட்கிறேன், நான் இல்லைன்னா நான் பாடி பெரிய ஆளா வர முடியாது. அப்படி என்ன பணம்? இதே கற்புக்காக இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை தமிழச்சிகள் தன்னுடைய கற்புகள் சூறையாடப்படக்கூடாது, தன்னுடைய மேல ஒருத்தன் படக்கூடாது என்பதற்காக எத்தனை பெண்கள் தீக்குளிச்சிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் தன்னை மாய்த்து கொண்டுள்ளார்கள் இந்த தமிழகத்துல. அப்பேற்பட்ட புரட்சி தமிழகத்துல இந்த அம்மா வந்து 13 ஆண்டுகள் வந்து பேசாம இருக்குமா? அதுக்கப்புறம் வந்து இந்த அம்மா புரட்சிகளை ஏற்படுத்துமா? கேட்ட அந்த அம்மா நல்ல அம்மாவா? இந்த அம்மா புலிகள் இயக்கம் தீவிரவாதிகள் இயக்கம்னு குறிப்பிட்ட அம்மா. யாரு? இந்த சின்மயி குறிப்பிட்ட அம்மா. அப்புறம் நீங்க உங்களுக்கு என்ன வந்து நீங்க உங்களுக்கு என்ன இலங்கை தமிழர்கள் மேல உங்களுக்கு என்ன அக்கறை? எதுக்கு நீங்க எல்லாம் எதுக்கு அங்க போனீங்க? நீங்க செஞ்சு கொண்டிருப்பது ஊரை ஏமாத்துற வேலை. இப்ப என்ன சமுதாயம், இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்ப வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்ப்பன சமுதாயத்திற்கு ஏதாவது பிரச்சனைகளை தூண்டணும், அதுல இவரை வந்து உட்புகுத்தணும், அதை வந்து இவரை உட்புகுத்தி இதுல பிரச்சனைகள் உண்டு பண்ணணும். அதன் பிறகு இந்த இருக்கக்கூடிய 28 பேர் கைது, இந்த பிரச்சனைகளை ஊத்து மூடிடணும். மீத்தேன் ஈத்தேன் இந்த 3 மண்டலங்களை கொண்டு வர போறாங்க, இந்த பிரச்சனைகள் வந்து மறைக்கணும். அதுக்கப்புறம் இன்னைக்கு எல்லா ஊர்கள்லையும் இன்னைக்கு வந்து தார் சாலைகள் அமைக்க போறாங்க. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ஊர்கள்லாம் தார் சாலைகள் அமைக்க போறாங்க, வயலை பூரா மூடிட்டு. இது மாதிரியான எல்லா விதமான தமிழகத்தினுடைய சார்ந்த மத்திய அரசினுடைய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வர பெறக்கூடிய இந்த சூழல்ல இது போல ஒரு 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 ரூமரான ஒரு செய்திகளை போட்டு விட்டோம்னா இந்த மக்கள்லாம் வந்து திசை திரும்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதனால இது வந்து உண்மையில நான் கேட்கிறேன், இப்ப நான் வந்து ஒருவேளை அம்மா சின்மயியா இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி செய்திகளை, இது வந்து நான் என்னுடைய கருத்தா சொல்றேன், அந்த அம்மாவை கேட்கறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. நான் வந்து உண்மையிலேயே ஒரு பாடகியா இருந்து என் பொழப்பு இப்படி இருந்துச்சு அப்படின்னா, 13 வருஷத்துக்கு முன்னாடி நான் இப்படி நிலைமைக்கு ஆளா இருந்தேன் அப்படின்னா உண்மையிலேயே சொல்றேன், ஒண்ணு இந்த செய்தியை நான் வெளியில சொல்ல மாட்டேன். அப்படி நான் சொல்லணும்னு நினைச்சேன்னா உண்மையிலே எனக்கு நானே செத்து போயிடுவேன். ஏன்னா இப்படி மானம் மரியாதையை விட்டுட்டு வாழ்க்கையில உலகத்துல வாழக்கூடாது. ஒண்ணு 13 ஆண்டுகளுக்கு நான் வந்து 13 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருப்பேன்.
இது எதையுமே செய்யாம தன்னுடைய வளர்ச்சிகள் ஏதோ ஒன்று, இன்னைக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சியா இருக்கலாம், இல்லை அவரை பிடிக்காம இருக்கலாம், இல்லை அவர் மேலே வேறு பிரச்சனைகள் உண்டு பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய வளர்ச்சிகளை பயன்படுத்தி நாம் ஏதாவது ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு கூட இருக்கலாம், இல்லை ஒருவேளை அவர்கிட்ட கூட பணத்தை கேட்டிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். இது வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன ஆதாரம் இருக்கு? உடனே நான் வந்து உடம்பு பூரா கேமரா வச்சுக்க முடியுமா அப்படின்னா என்ன, அவர் என்ன உங்க பின்னாடியே தெரிஞ்சாரா? இதெல்லாம் வந்து இந்த இருக்கக்கூடிய சினிமா தொழிலில் இருந்துக்கிட்டு இந்த சினிமா தொழிலில் இந்த பாலியல் பலாத்காரம் பண்றாங்க, நடிகைகள் அங்கே கூப்பிட்றாங்க. நீங்க நடிகைகள் கூப்பிட்றது தானே அலையிறீங்க, அப்புறம் சினிமா தொழிலுக்கு எதுக்கு போறீங்க? சினிமா தொழிலுக்கு போனா உல்லாசமா இருக்கலாம், ஆபாசமா வாழலாம், ஆடம்பரமா வாழலாம், எப்படி வேணாலும் வாழலாம், எத்தனை புருஷன் வேணாலும் வச்சுக்கலாம், எத்தனை கள்ள புருஷன் வேணாலும் வச்சுக்கலாம். இதுக்கு தானே சினிமா தொழிலுக்கு போறீங்க. அப்புறம் அது விட்டு விட்டு சினிமா தொழிலுக்கு போனோம்னா இவன் கூட ஒரு 6 மாதம் இருக்கலாம், அவன் கூட ஒரு வருஷம் இருந்துவிட்டு வேணாம்னா விவாகரத்து பண்ணிட்டு இன்னொருத்தன் கூட போகலாம். இது உங்க பொழப்பு தானே. இப்போ இதைத்தானே நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு நடிகர்கள் யார் வேணாலும் வச்சுக்கலாம், நடிகைகள் யார் வேணாலும் வச்சுக்கலாம், இதுதானே உங்க கலாச்சாரம். அப்புறம் என்ன சினிமாவில இருந்து என்னமோ புதியதாக நாகரிகம் தோன்றது மாதிரியும் சினிமாவில இருந்து தான் புதியதாக பண்பாடு தோன்றது மாதிரியும் பேசுறீங்க. அது சினிமாவுக்கு யாராக வேணாலும் இருங்க, யாராக வேண்டுமானாலும் இருங்க, சினிமாவினால் மட்டும்தான் விபச்சாரங்களும் கலாச்சாரங்களும் இன்றும் வந்து ஊக்குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு என்னை போன்றவர்கள்லாம் இந்த நாட்டை ஆளணும்னு நினைச்சோம்னா முதல்ல சினிமாவை தான் ஒழிப்போம். சினிமாவை ஒழித்து விட்டு இந்த நாட்டில் எவ்வளோ நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா சின்மயி அம்மா, சின்மயியோ சன்மயியோ, இந்த அம்மா எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு நம்ம பார்த்தோம்னா ஏதோ ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எந்த சமுதாயம்? இந்த நாட்டை ஆளுகின்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க என்ன செய்வாங்க, தங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல அந்த அம்மா வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு நாடகங்களை உருவாக்கி இந்த சமுதாயத்தில் ஒரு சர்ச்சைகளை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான் இது. நீங்க கேட்ட அந்த பாலியல் தொந்தரவு பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு குறிப்புகளோட பதில் சொல்றேன். இந்த இந்தியாவில் இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கு, சிறுவர் சிறுமியர்கள் எப்படி கற்பழிக்கப்பட்டாங்க, இது வரைக்கும் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத நான் அதிகாரத்தோட சொல்றேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வரலாற்றின்படியில நான் சொல்றேன். யாரும் சொல்லியிருக்க மாட்டீங்க, நான் சொல்றேன். அப்புறம் நீங்க பேசுங்க. நீங்க இந்த சும்மா பேசுற இந்த இங்கிலீஷ் 2 வார்த்தை பேசுறது, அப்புறம் I think அப்படிங்கிறது, இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் வந்து எவனாவது ஒருத்தர் ரோட்ல உட்காந்துட்டு அவன்கிட்ட போய் பேசுங்க. அதனால இவர்களுக்கு, இந்த அம்மாவுக்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவர்களெல்லாம் உண்மையிலேயே சொல்றேன், மானம் உங்களுக்கெல்லாம் இருக்குதான்னு தான் நான் கேள்வி கேட்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கேள்விகள் வந்து இதுதான். அதனால இந்த அம்மா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த அம்மா வந்து அதாவது இந்த திசைகளை மாற்றுவதற்காகத்தான் இது பண்ணியிருக்கு. அதே போல இந்த அம்மாவினுடைய கணவர் உண்மையிலே சொல்றேன் ஐயா, நீங்களாம் மானமுள்ள மனுஷங்களா, இல்லை சோத்துல நீங்களும் உங்க பொண்டாட்டி உப்பு போட்டு திங்கிறீங்களா, இல்லை பணத்துக்காக நீங்க எதை வேணாலும் தும்பிங்களா? 13 வருஷம் உங்களுடைய மானத்தையும் கற்பையும் நீங்க ஓரமாக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு 13 வருஷத்துக்கு பிறகு நாங்க சம்பாரிச்சிட்டோம், இன்னைக்கு தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு வந்துருக்கிறீங்க பாருங்க. நீங்க உண்மையில சோறு திங்கிறீங்களா இல்லை வேற எதுவும் திங்கிறீங்களா? உங்களுக்கெல்லாம் மானம், சூடு, சொரண, வெக்கம் ஏதாவது இருக்கா இல்லையா? இந்த சமுதாயத்தில் ஏதாவது இருக்கா? அப்போ பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வீங்களா? இதுதான் என்னுடைய கேள்வி. தயவு செய்து இதெல்லாம் நீங்க இதோட விட்டுருங்க. இதுக்கு மேலலாம் நான் உரிச்சேன் அப்படின்னா நல்லா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் அந்த அம்மாவை வந்து நான் வந்து தனிப்பட்ட முறைகளில் இப்படி அப்படிங்கிறதுக்கு நான் சொல்ல வரல. இது பொதுவான ஒரு கருத்து. சினிமாவில் விபச்சாரம் இல்லை, சினிமாவில் எந்த தப்பும் நடக்கலை அப்படின்னு நீங்கள் யாரு சொன்னாலும் உங்களுக்கு என்ன விளக்கங்கள் வேணாலும் கொடுக்கறதுக்கு இந்த நெருப்பு தமிழன் தயாராக இருக்கின்றேன். ஆகையால இந்த அம்மா செய்து கொண்டிருப்பது அயோக்கியத்தனம். இந்த அம்மா செய்து கொண்டிருப்பது ஒரு நல்ல பெண்கள் செய்ய வேண்டிய வேலை இல்லை. இதெல்லாம் வந்து அப்போ இதுவே தெரியும். எப்படி தனக்குத்தானே விளம்பரங்கள் தேடிக்கொள்வதற்காக இப்படி செய்கிறவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. நாளைக்கு ஒருவேளை வேற யாருக்கிட்டே பணத்தை வாங்கிட்டு கூட அவரை வந்து மிரட்டலாம். இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் நெருப்பு தமிழனுடைய கருத்து. என்னுடைய கருத்து எப்பவுமே இந்த சமூகத்திற்கு உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் தான் இருக்கும். இதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் இந்த சமுதாயத்தில் இன்று சர்ச்சைகளை ஏற்படுத்தி தனக்கென விளம்பரத்தை தேடிக்கொண்டு தன்னுடைய நான் இத்தனை வருஷமா சம்பாதிச்சதுக்கு பிறகுதான் என்னுடைய மானம் கற்பு இதை பற்றிலாம் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த அம்மா இதற்கு வந்து அவர் வந்து அனுமதி கொடுத்தார் இவருடைய கணவர். உண்மையிலேயே உங்களை மாதிரி ஒரு சூடு சொரண மானம் உள்ளவங்க இந்த சமுதாயத்தில் யாருமே இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல இந்த இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பக்தியும் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒழுக்கமும் அடே எங்கள் அப்பா இந்த உலகத்திலேயே எங்கேயுமே இல்லை இந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒழுக்கம். அப்பா நீங்கள் எல்லாம் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்றீங்க, உங்களுக்கு யாருமே தெரியாது. அதே மாதிரி சினிமாவில் நடிக்கிறவங்கெல்லாம் நீங்கள்லாம் ரொம்ப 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 பத்தினிகள். உங்களை மாதிரி ஒரு பத்தினிகள் இந்த உலகத்திலே இல்லை, நாங்கள் ஒத்துக்கிறோம். நீங்கள்லாம் எதையுமே காட்டலை, திரையிலேயே இப்படி காட்டுற நீங்கள் அப்புறம் நீங்கள் தனியாக அறையில் காட்ட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது? அப்போ எப்படி உங்களெல்லாம் நம்புறது? இதில் வேற நீங்கள் வேற நாங்கள் எங்களை போன்ற யாருமே இல்லைன்னு சொல்லிக்கிறீங்க. அம்மா இதோட நீங்கள் நிறுத்திக்கங்க. அதனால தயவு செஞ்சு இதுக்கு மேலேயும் நெருப்பு தமிழனை பேச வச்சிடாதீங்க. இது வந்து நான் வந்து ஐயா அவருக்கு ஆதரவா, இவர் வைரமுத்து ஐயா அவருக்கு ஆதரவா இப்படின்னு சொல்ல வரல. எங்களை பொறுத்த வரைக்கும் இவரெல்லாம் எப்போ திராவிட கட்சிகளுக்கு விலை போனாரோ அப்பவே வந்து இவர் அழிச்சுக்கிட்டாரு. இவரெல்லாம் வந்து ஒரு சிறந்த ஒரு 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 தமிழ் குடிமகன்னு சொல்வதற்கே வந்து ரொம்ப ரொம்ப வெக்கமா இருக்கு, ரொம்ப கேவலமா இருக்குது. இருப்பினும் நீங்கள் இது போன்ற ஒரு சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் இது மூலமாக சமூக வலைதளங்கள் மூலமாக பேசுறதுனால தான் என்னுடைய கருத்துக்களை நான் பதிவிடுகின்ற ஒரு சூழ்நிலைகள். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் உண்மையை என்றென்றும் உரக்கச் சொல்வேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.